ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம சால்ட்டு பிஸ்கெட் தான் செய்ய போகிறோம். நம்ம 96லலாம் இந்த பிஸ்கெட் இல்லாமல் நம்ம டீ கூட குடிக்க மாட்டோம். டீ கடையிலலாம் இந்த பிஸ்கெட்டு தான் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்குவோம்.
அரைச்ச ஜீனி, பவுடர் பண்ண ஜீனி ஒரு கப்பு, வாசனை இல்லாத எண்ணெய், நம்ம எந்த கப்பில் ஜீனி அளந்தோமோ அதே கப்பில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது ஒரு கப்பு எண்ணெய், ஒரு கப்பு சால்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் தூள் அது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா ஃபோர்க் வச்சு நல்லா கலந்துக்குங்க. நல்லா கரையின்னு, கரைஞ்ச பிறகு தான் நம்ம மாவு போடணும். நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சிடணும், உப்பு நல்லா கரையணும். இல்லாக்கட்டி நமக்கு வந்து பிஸ்கெட்டு சாப்பிடும்போது உப்பு வந்து தென்படும். அதனால நல்லா உப்புலாம் நல்லா கரைஞ்சிடணும். இப்போ நல்லா கரைச்சிட்டேன். இப்போ நான் கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். நம்ம தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அந்த எண்ணெயிலேயே அந்த மாவை நம்ம பனைஞ்சிடணும்.
நம்ம பனைய பனைய ஜீனி வேறு நமக்கு நல்லா இலவி வரும். அதனால் தண்ணிலாம் சேர்த்துறாதீங்க. அந்த எண்ணெயும் அந்த சீனியும் நமக்கு நல்லா இலவி வர்றதுலையே
பாருங்கள், ஏன்னா நல்லா கரெக்டாக வந்துடுச்சு. எண்ணெய், கோதுமை மாவு எல்லாம் கரெக்டாக வந்துடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கிறோம். மாவை வச்சு நம்ம அதில் தட்டுவோம். சப்பாத்திக்கு தட்டுற மாதிரி தட்டிக்குவோம். நமக்கு உருட்டுக்கட்டையை வச்சு கூட நம்ம உருட்டிக்கலாம். கொஞ்சம்
ரொம்ப மெலிசாக நம்ம உருட்டிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் நமக்கு இந்த பிஸ்கெட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சால்ட்டு பிஸ்கெட்டு அந்த அளவுக்கு நம்ம இதை வளர்த்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ எல்லாம் நம்ம தட்டிட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு டப்பா மூடி இல்லை ஒரு டப்பா ஏதாச்சும் வாய் உள்ளதாக பார்த்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம அச்சு வச்சு அதை எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் நம்ம கோதுமை மாவு போட்டு அதில் நம்ம வச்சிட்டோம்னா நம்ம எடுக்கும்போது அது ஒட்டாமல் வரும். இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்குவோம். கொஞ்சம் லென்த்தாக வைங்க மாவை, அப்போ தான் இந்த பிஸ்கெட்டு சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம எந்த தட்டில் வைக்க போகிறோமோ அந்த தட்டில் கொஞ்சோண்டு நெய் தடவி கோதுமை மாவை நல்லா தூவி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். நம்ம கேக்கை வந்து எப்படி பேக் பண்ணுமோ அந்த மாதிரி பண்ணணும்.
நல்லா தூவி விட்டுக்கிட்டு நம்ம இப்போ அது மேலே நம்ம செஞ்ச பிஸ்கெட்டை வச்சுடுவோம். அதுக்கடையில் நான் சட்டியை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது உள்ளார இருக்க ஒரு கலவடையை போட்டு நம்ம இந்த தட்டை தூக்கி அப்படியே மூடி வச்சு அப்படியே ஒரு 30 நிமிஷம் இருந்தால் போதும். ஒரு 20 நிமிஷம் இருந்தாவே நமக்கு போதும். அது 30 நிமிஷம்லாம் கூட நமக்கு தேவையில்லை, 20 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ வந்து இதை அப்படியே நம்ம மூடி வச்சுடுவோம். அப்படியே நல்லா வேகட்டும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு தோசை திருப்பியை வச்சு நம்ம எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ளதையும் நம்ம வச்சு அதையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம்.
நம்ம இப்போ வந்து பிஸ்கெட்டெல்லாம் பேக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ 96லலாம் இந்த பிஸ்கெட் இல்லாமல் நம்ம டீயே குடிக்க மாட்டோம்.
இப்போ உள்ள பசங்களுக்கெல்லாம் இந்த பிஸ்கெட்டே என்னான்னு தெரியாது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பிஸ்கெட்டை நான் புட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக மொறு மொறுண்டு வந்திருக்குண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.